ஒரு அழகான பாலூர் கிராமம். ஊரின் உள்ளே நுழைந்தாலே அந்த ஊரை விட்டு போக மனது வராது. அப்படி அந்த ஊரின் மக்கள் மற்றவர்களிடம் அன்பாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட இடத்திற்குத்தான் ஆசிரியராக முனிஸ் வந்து இருந்தான். சிறு குழந்தைகளுக்கு வகுப்பு எடுக்க ஆசிரியராக தேர்வு ஆகி முனிஸ் முதல் முறை அந்த கிராமத்திற்கு வருகிறான். ஊரிலுள்ள மக்கள் அனைவரும் அவனிடம் அன்புடனும் கனிவுடனும் நடந்து கொள்கின்றனர். முனிஸ் தங்குவதற்கு இங்கு ஏதாவது வீடு கிடைக்குமா என்று கேட்க அந்த ஊரின் பெரியவர் ஒருவர், நாங்கள் இருக்கும்போது எதற்கு வாத்தியார் ஐயா நீங்கள் வெளியில் தங்க வேண்டும், எனக்கு இன்னொரு வீடு இருக்கிறது, அதில் தங்கிக் கொள்ளுங்கள் என்று அந்த பெரியவர் சொல்கிறார். முனிசும் சரி என்று வீட்டில் தங்க சம்மதிக்கிறான். இரவு நேரம் ஆகிறது. அந்த வீட்டில் தன்னை தவிர வேறு யாரோ தங்கியிருப்பது போல் அவனது மனதுக்கு தோணியது. இது எல்லாம் தன்னுடைய பிரம்மை என்று முனிஸ் நினைத்தான். அந்த பெரியவர் சொல்லி இருந்தார், நாளை வீட்டில் சமையல் செய்ய ஒரு ஆளை நியமனம் செய்கிறேன், வெளியில் போய் சாப்பிட வேண்டாம் என்று சொன்னார். முனிசும் புதிய இடம் என்பதால் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தவன் எப்பொழுது தூங்கினான் என்று தெரியவில்லை. கதவு தட்டும் சத்தம் கேட்டு படபடவென விழித்தான். எழும்பி போய் கதவை திறந்தான். அங்கே ஒரு அழகான தேவதை நின்று கொண்டிருந்தாள். ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். அதற்கு சித்ரா சொன்னாள், நான் உங்களுக்கு சமையல் செய்து கொடுக்க வந்திருக்கிறேன் என்று படபடவென சமையலறையில் சென்று காலை உணவை தயார் செய்து கொடுத்தாள். முனிசும் குளித்து விட்டு காலை உணவை சாப்பிட்டு விட்டான். அதற்குள்ளாக சித்ரா மதிய உணவு இரவு உணவை ரெடி பண்ணிவிட்டு நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்ப தயாரானாள். உடனே மணிஷ், உங்கள் பெயர் என்ன, உங்களுக்கு மாதந்தோறும் எவ்வளவு ரூபாய் தர வேண்டும் என்று கேள்வி கேட்டான். அதற்கு சித்ரா, உங்களுக்கு சமையல் செய்வது என் வேலை, நான் வந்த வேலை முடிந்து விட்டது, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாள். முனிசு மதிய உணவை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு கிளம்பி விட்டான். வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது அந்த பெரியவர் முனிசை பார்த்து, வள்ளி சமையல் செய்ய வந்தாளா என்று கேட்டார். உடனே ஆமா என்று தலை அசைத்தான். உடனே அந்த பெரியவர், நல்ல பொண்ணுப்பா, சொன்ன உடனே எல்லா வேலையையும் செய்யும், ஆனால் அவளுக்கு வாய்த்த கணவன் தான் சரியில்லை என்று சொன்னார். உடனே மணிஷும், ஆமாங்க ஐயா, சூப்பரா சமையல் பண்ணி இருந்தாங்க என்று சொல்லிவிட்டு பள்ளிக்கூடத்திற்கு கிளம்பி விட்டான். அந்த பெண் எவ்வளவு அழகாய் இருக்கிறது, சிறு வயதில் இவ்வளவு தண்டனையா என்று மனதில் நினைத்தான். மணிஷும் குழந்தைகளிடம் நன்றாக ஒட்டி கொண்டான். குழந்தைகளுக்கும் நன்றாக பிடித்தது. ஒரு மூன்று நாட்கள் சித்ரா அந்த வீட்டிற்கு வேலைக்கு சென்று இருப்பாள். அன்று மாலை வேளையில் அந்த பெரியவர் வீட்டிற்கு வள்ளி வந்தாள். என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, என் பிள்ளைக்கு உடல் நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அட்மிட் இருந்தோம். என்னால் உங்களிடம் சொல்லக்கூட முடியவில்லை. ஒரு இரண்டு நாட்கள் கழித்து சமையல் பண்ண நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வள்ளி கிளம்பி விட்டாள். பெரியவருக்கு ஒரே குழப்பமா இருந்தது. இவள் போகவில்லை, வேற யார்கிட்டையும் நாம் சொல்லவில்லை. அந்த தம்பியும் நீங்கள் அனுப்பின பெண் என்று தானே கூறினார். அப்போ அங்கு சமையல் செய்வது யார் என்று பெரியவர் குழம்பினார். பெரியவரின் மனைவி, அந்த பையனை அந்த வீட்டில் தங்க வைக்க வேண்டாம் என்று சொன்னேன், நீங்கள் கேட்டீங்களே, எல்லாம் அந்த ஆவியின் வேலைத்தான் என்று பெரியவரை திட்டினாள். உடனே பெரியவர் சரி இருக்கட்டும், நாளை காலை பார்க்கலாம் என்று ஒருவித பதற்றத்துடன் இருந்தார். மறுநாள் விடிந்தது. பெரியவர் உடனே மணிஷ் வீட்டிற்கு சென்றார். ஒளிந்து ஜன்னல் வழியே எட்டி பார்த்தார். அங்கே இறந்து போன சித்ரா வேலை செய்து கொண்டு இருந்தாள். பெரியவர் பயத்துடனே அங்கிருந்து சென்று விட்டார். வழக்கம்போல மணிஷ் பள்ளிக்கூடத்திற்கு கிளம்பி பெரியவர் வீட்டிற்கு முன்னால் சென்றான். உடனே பெரியவர் முனிசை அழைத்து, உடனே உங்கள் துணிமணி தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு வேறு இடத்திற்கு செல்லுங்கள், நீங்கள் அங்கு ஒரு நிமிடம் கூட இருக்க வேண்டாம் என்று பதற்றத்துடன் கூறினார். உடனே முனிஸ் குழப்பத்துடன் அவரையே பார்த்தான். என்னப்பா பார்க்கிறாய், உனக்கு சமையல் செய்து தருவது ஒரு பேய் என்று கூறினார். உடனே மணிஷ் ஒரு நிமிடம் ஆடி போனான். என்ன ஐயா சொல்லுகிறீர்கள் என்று மணிஷ் குழப்பத்துடன் கேட்டான். நான் வேலை செய்ய அனுப்பின பெண் இதுவரை வேலைக்கு வரவில்லை. நேற்று தான் நான் அந்த உண்மை எனக்கு தெரிந்தது. அதான் இன்று காலையில் உன் வீட்டில் வந்து பார்த்தேன். அங்கு இறந்து போன சித்ரா தான் வேலை செய்து கொண்டு இருந்தாள். பெரியவர் சித்ரா கதையை சொல்லத் தொடங்கினார். சித்ரா இந்த கிராமத்து தேவதை. அப்படி ஒரு அழகு, ரொம்ப வசதியான பொண்ணும் கூட. திடீரென பள்ளிக்கூடம் கட்ட அவர்களுக்கு சொந்தமான இடத்தை கேட்டார்கள். அதற்கு சித்ராவின் பெற்றோர் சம்மதித்து விட்டனர். ஆனால் அவர்களுக்குள்ளாக என்ன பிரச்சனையோ, சித்ராவின் அம்மாவும் அப்பாவும் தூக்கில் தொங்கி இறந்து விட்டனர். அந்த நேரம் பார்த்து சித்ரா கல்லூரி சுற்றுலா சென்று இருந்தாள். அவளுக்கு தகவல் சொல்லி வீட்டுக்கு வந்தாள். பள்ளிக்கூடம் கட்ட சொத்தையும் கொடுத்தாள். அவளுக்கு தாய் தந்தை இறந்த பிறகு கொஞ்சம் மனநலம் சரியில்லாமல் போனது. நீங்கள் தங்கியிருக்கும் வீட்டில்தான் அடிக்கடி வருவாள். ஒரு நாள் திடீரென அந்த பிள்ளை நீங்கள் தங்கியிருக்கும் வீட்டில்தான் இறந்து விட்டாள். கடைசியை அவள் சாம்பல் மட்டும்தான் எனக்கு கிடைத்தது கூறினார். உடனே மணிஷ் அந்த பெரியவரிடம், எனக்கு அந்த பெண் நன்மைதான் செய்து கொண்டு இருக்கிறது. அந்த பெண் என் மூலம் ஏதாவது உண்மையை வெளியில் சொல்ல காத்திருக்குதோ தெரியவில்லை. அதனால் அந்த ஆத்மாவிடம் இருந்து உண்மையை தெரிந்து கொண்ட பிறகுதான் நான் வீட்டை விட்டு வெளியே செல்வன் என்று மணிஷ் ஒரு முடிவை சொல்லிவிட்டு பள்ளிக்கூடத்திற்கு சென்று விட்டான். அன்று இரவு மணிஷுக்கு தூக்கம் வரவில்லை.
ஒரு நாள் விடிந்தது. வழக்கம் போல சித்ரா வேலைக்கு வந்தாள். மணிஷுக்கு சித்ராவை பார்த்ததும் ஒருவித பயம் வந்தது. இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, நீ யார்? நீ எதற்கு எனக்கு உதவி செய்கிறாய்? உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். உன் பெயர் சித்ரா. நீ விட்டாய் என்று கூறினான். உடனே சித்ரா, ஆமா, நான் சில உண்மையை கண்டுபிடிக்க இறந்தது போல நடித்தேன் என்று அழுதாள். அப்போ நீ சாகவில்லையா என்று மணிஷ் கேட்டான். அவள் நடந்த உண்மையை மணிஷிடம் கூறினாள். பள்ளிக்கூடம் கட்ட கொடுத்த சொத்தை என் அப்பாவின் சகோதரர்கள் கேட்டார்கள். என் அப்பா சம்மதிக்கவில்லை என்று என் அப்பா அம்மாவை கொன்று தூக்கில் தொங்க விட்டனர். இந்த உண்மையை கண்டுபிடித்த என்னை மனநலம் சரியில்லை என்று ஊரை நம்ப வைத்தனர். கடைசியாய் நான் இந்த வீட்டில் அடிக்கடி வருவேன் என்பது தூங்கிக் கொண்டு இருந்த என் மேலே பெட்ரோல் ஊற்றி கொன்றனர். நான் எப்படி பிழைத்தேன் என்று பார்க்குதீங்களா? இவர்கள் என்னை என்ன கொல்ல போகின்றனர் என்பதை நான் கேட்டுக்கொண்டேன். அதனால் பொம்மை ஒன்றை செய்து வாங்கி என்னை போல் படுக்க வைத்து தலையையும் மூடி அவர்களும் அவசரத்தில் யாரும் பார்த்து விடுவார்களோ என்ற பயத்தில் சரியை பார்க்காமல் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி போட்டுவிட்டு உடனே சென்று விட்டனர். அதன் பிறகு நான் ஒளிந்து கொண்டு எனக்கு நீதி கிடைக்க யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று காத்து கொண்டு இருந்தேன். அந்த நேரம் நீங்கள் இங்கு வந்தீர்கள் என்று அழுதாள். வெளியில் நின்று பெரியவரும் அவர் மனைவியும் கேட்டுக்கொண்டு நின்றனர். உடனே பெரியவர் ஓடி வந்து, நீ இன்னும் சாகவில்லையா என் தங்கமே என்று அழுதார். எல்லாவற்றையும் நாங்கள் கேட்டுக்கொண்டுதான் இருந்தோம். என் தங்கையையும் அவளது கணவனையும் கொன்றவர்களையும் சும்மா விட மாட்டேன் என்று அழுதார். அவர்கள் தான் குற்றவாளி என்பதற்கான எல்லா ஆதாரத்தையும் திரட்டினார்கள். சித்ரா தனது அப்பாவின் சகோதரர்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாள். மணிஷிடம் சித்ராவை பொறுப்பாக யாரும் பார்த்து கொள்ள முடியாது என்று பெரியவரும் அவரது மனைவியும் எடுத்து மணிஷுக்கும் சித்ராவுக்கும் திருமணமும் செய்து வைத்தனர். சித்ரா எப்போதும் பாலூர் கிராமத்தின் தேவதையாகவே வலம் வந்தாள்.